Hi friends, welcome to Sri Lakshmi Tex. நம்ம இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா டேமேஜ் சாரீங்க. போன தடவை டேமேஜ் சாரீ வீடியோ போட்டிருந்தோம். வீடியோ போட்ட அடுத்த நாளே எல்லா சாரியுமே சேல்ஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமும் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருந்தீங்க. உங்களுக்காகவே இப்போ ஒரு 6 சீலை கொண்டு வந்திருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா தறியில் யதார்த்தமாக ஓடுறது தான். அதில் டேமேஜுங்கிறது ரொம்ப பெருசாலாம் இருக்காது. என்னென்ன டேமேஜுன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு எது வேணுமோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் டீட்டெயிலாக சொல்லிடுவோங்க. இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா பாதிக்கு பாதி விலையில கொடுக்குறோங்க. இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காது. முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். சாரீ சூப்பராகவே இருக்குங்க. பார்டருமே லுக்காக இருக்கும். ஃபுல்லாக இந்த மாதிரி புட்டாஸ் வந்துடும். இதில் என்ன டேமேஜ்னாக்கா டேமேஜ்லாம் பெருசாக இல்லைங்க. இந்த மாதிரி தெரியுதுங்களா? க்ளோஸில் பார்த்தா தெரியும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வர்றது தான், வேறு ஒன்றுமே இல்லை. பாதிக்கு பாதியாக கொடுக்குறோம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. சாரீ சூப்பராகவே இருக்கும். ஜஸ்ட் 400 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, நாங்கள் டீட்டெயில் அனுப்புகிறோம். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னாக்கா 1000 புட்டா சாரீ. பார்டரும் பார்த்தீங்கன்னா நல்லா லுக்காகவே சூப்பராக இருக்கும். டேமேஜின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு லைனில் இருக்கிறது தாங்க. சாரீ சூப்பராகவே இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த 1000 புட்டா டிசைன் வந்துடும். இந்த பார்டரில் இந்த லைன் மட்டும்தான் டேமேஜ், மற்றபடி சாரீ எல்லாம் எந்த கம்ப்ளைண்ட்டும் இருக்காது. சூப்பராக இருக்கும். முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். முந்தி ஃபுல் ஜரிகை வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. உடல் ஃபுல்லாக அந்த மாதிரி பூ டிசைன் வந்துடும். சாரீ நல்லா சாஃப்டாகவே சூப்பராக இருக்குங்க. பாதிக்கு பாதி விலை தாங்க. ஜஸ்ட் 400 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நெக்ஸ்ட்டு நீல கலர் சாரீங்க. இதுவுமே புட்டா எம்போஸ் சாரீ தான். இந்த மாதிரி டிசைன் வந்துடும் உடல் ஃபுல்லாக. இதில் டேமேஜ்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வர்றது. இது பாதிக்கு பாதி விலை தாங்க. 400 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். மற்றபடி சாரீ சூப்பராக இருக்கும். பார்டருமே கிராண்ட் லுக்கில் இருக்கும். முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டுங்க. உடல் ஃபுல்லாக அந்த டிசைன் வந்துடும். ஜஸ்ட் இந்த கலர் சேஞ்சிங் சின்ன சின்ன மிஸ்டேக் தான் டேமேஜ், வேறு எதுவுமே இல்லை. சாரீ ஆனால் சூப்பராக இருக்குங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னாக்கா மிட்டாய் கலர் சாரீங்க.
இது முந்தி ஜரிகை ஒர்க்கோட வந்துடும். உடல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிளைன் டிசைன் வந்துடும், எம்போஸ் டிசைன். பார்டரில் இந்த பூ போட்டது வந்துடும். இதில் என்ன மிஸ்டேக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு மை மட்டும்தாங்க. சாரியில் வேறு எதுவுமே மிஸ்டேக் இல்லை, அந்த மை மட்டும்தான். அது ஒரு தடவை வாஷ் பண்ணால் கூட போயிடும். சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் வந்துருங்க. புட்டா கட்டிங்கோடையே இருக்கும், கொலுசுலேயும் மாட்டாது. நீட்டாக இருக்குங்க சாரி. ஜஸ்ட் சின்ன சின்ன மிஸ்டேக் தான், பாதிக்கு பாதி விலையில கொடுக்குறோம். இந்த மை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு வாஷ்லேயே போயிடும், அவ்வளோதான். முந்திக்கு நாட் போட்டே வந்துருங்க. சாரி சூப்பராக இருக்கும். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஜஸ்ட் 400 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இது ரெண்டு மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா பியூர் சாஃப்ட் சில்க் சாரீங்க. சாரி ப்ரைஸே பாதிக்கு பாதி தான் கொடுக்குறோம். அதனால் சாரி நல்லா க்யூட்டாக சூப்பராக இருக்கும், சாஃப்ட்னஸாக இருக்கும். இது முந்தி ஜரிகை ஒர்க் வந்துடும், ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். இதில் என்ன மிஸ்டேக்குன்றதை காமிக்கிறோம். இந்த மாதிரி அங்கங்கே லைட்டாக மையி தாங்க இருக்கும், லைட்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி அங்கங்கே லைட்டாக மை தான் இருக்கும். அதுவுமே டிசைன் மாதிரி தாங்க இருக்கும், தெரிவிச்சுக்காது. இது மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வாட்டர் வாஷ் பண்ணக்கூடாது. இந்த ரெண்டு சாரீ மட்டும் வாட்டர் வாஷ் பண்ணக்கூடாது, ட்ரை வாஷ் மட்டும்தான் பண்ணணும். பட்டு சீலை எப்படி மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணணும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னாக்கா லைட் பால் பிங்க் கலர். இந்த சாரியும் பியூர் சாஃப்ட் சில்க் சாரீ தான். ஜஸ்ட் 400 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். முந்தி ஜரிகை ஒர்க் வந்துடும், ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். உடல் ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் வந்துடும். பார்ட்ரு குட்டி பார்டரோட கொடுத்துருக்கோம், புட்டா கட்டிங்கோடையே வந்துடும். சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும். இதில் என்ன மிஸ்டேக்குன்றதை காமிக்கிறோம். இந்த சாரியில் என்ன மிஸ்டேக்குன்னாக்கா இந்த லைனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா லைட்டாக மைய மாதிரி தாங்க இருக்கும், வேறு எந்த மிஸ்டேக்கும் இல்லை. சாரீ நல்லா சாஃப்டாக சூப்பராகவே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் எந்த சாரீ வேணுன்றதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விடுங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு நாங்கள் டீட்டெயில் அனுப்புகிறோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you.